அப்போது பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் யார் அப்படின்னு நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணும்பொழுது சுரேகான்னு ஒரு பொண்ணோட கதை கிடைக்குது. சுரேகான்றது ஒரு நாடார் பொண்ணு. இவன் படித்த PSG காலேஜில் தான் அதுவும் படிக்குது. அந்த பொண்ணை வந்து இவன் காரில் கூட்டிகிட்டு போகிறானுங்க. இவனும் 4 ஃப்ரெண்ட்ஸும், அதில் பெண்களும் உண்டு, எல்லாரும் சேர்ந்து போகிறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அந்த கார்லேருந்து எகிரி குதிக்குது. எதிர்க்க வந்த கார் வந்து அந்த காரோட மோதி, அந்த காரும் அந்த மோதி அந்த பொண்ணு செதஞ்சு கார்லேருந்து குதிச்ச நிலையிலேயே புணமாக இருக்கு.
சுரேகா அப்படிங்கிற அவங்க எந்த ஊர்?
சுரேகான்ற பொண்ணு. அவங்க விருதுநகர்.
விருதுநகர். சரி.
அவங்க இங்கே பிழைக்க வந்தவங்க. நான் சுரேகா அவங்க அப்பாவை தேடி போகிறேன். சுரேகா அவங்க அப்பா கையெடுத்து கும்பிட்றாரு, தயவு செஞ்சு விட்டுருங்க, ஏங்க அவங்க பொண்ணு செத்து போயிடுச்சுங்க, பொள்ளாச்சி ஜெயராமன் பையனோட கார்லேருந்து குதித்து உங்கள் பொண்ணு செத்து போயிடுச்சுங்க. இல்லைங்க விட்டுருங்க, அவங்களாம் பெரிய ஆளுங்க, எங்களால் மோத முடியாது, விட்டுருங்க, எங்கள் பொண்ணு போனது போனதாகவே இருக்கட்டும் அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி இங்கே தான் ஆஹா, ஒன்றுமே கிடையாது.
அது எஃப்ஐஆர் கேஸே ஃபைல் ஆகலை.